வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Mahindra 575 DI Boomiputra power plus tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra 575 DI Boomiputra power plus tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பு 2016ங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனது வந்து 2019 தான் ஆயிருக்குதுங்க. இரண்டு ஓனர்களில் இருக்கக்கூடிய மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரிஜினல் பெயிண்ட்டு எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்டாக கிடையாதுங்க. இந்த வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா மிக குறைந்த மணி நேரம் ஓடுனால வண்டி என்ஜினுக்கு கவனம் எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பேக் டயரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தற்போதைக்கு பட்டனோட தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கவான மெயின்டெனன்ஸில் மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் டீட்டெயில் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த வண்டியை வீடியோவில் பார்த்துட்டுங்க இந்த வண்டியினுடைய முழு தகவலும் டிஸ்கிரிப்ஷனில் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய தகவல் ஃபோன் பண்ணி கேட்கும்போது இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் தெளிவாக சொல்லி கேட்டிங்கன்னா தான் வண்டிக்காரருக்கு தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்கிற வசதியாக இருக்குங்க. இந்த வண்டி அதே போல் பார்த்தீங்கன்னா பிடிஓ வந்து 540 RPM ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய டிராக்டருங்க. இந்த Mahindra 575 DI Boomiputra power plus tractor இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் சங்கரன் கோவில் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3,55,000 ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. 2016 19 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வண்டிங்க. மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.